வேலை இல்லாத வந்தா வேலை தெரிஞ்ச வந்தா வீரமான velaikaran.
வணக்கம். dollar city news. திருப்பூருக்கு வரலாமா? திருப்பூரில் வேலை இருக்கா? திருப்பூரோட எதிர்காலம் என்ன ஆகும்? இந்த சிரமமான சூழ்நிலையில் என்ன செய்யணும்? உண்மையிலேயே திருப்பூரில் என்னதான் நடக்குது? நிறைய கேள்விகள், நிறைய குழப்பங்கள், நிறைய வினாக்கள், நிறைய யோசனைகள். இது சம்பந்தமாக தமிழன் singer tailor sangam அப்படிங்கிற அமைப்பை ஏற்படுத்தி அழகாக வழிநடத்திட்டு இருக்காரு மிஸ்டர் சதீஷ்குமார். அவர் நம்ம கூட லைனில் இருக்கார். அவுட் இந்த கேள்வியை முன்வைத்தோம். அவர் என்ன சொல்கிறான்னு கேட்கலாம் வாங்க. மிஸ்டர் சதீஷ்குமார், இதை பற்றி உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்க.
நான் உங்கள் தமிழன் singer தொழிலாளர் குழுவுடைய தலைவர் ஆர். சதீஷ்குமார் பேசுகிறேன். வணக்கம் தோழர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாளாக 2-3 நாட்களாக ஒரு ட்ரெண்டிங் போய் கொண்டிருக்கிறது. பார்த்தீங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க, திருப்பூர் யாருக்கும் யாரும் வர வேண்டாம் அப்படின்ட்டு. இது எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்குங்கிறத உங்களோட நான் சொல்ல போகிறேன். கிராம சைடெலாம் சொல்லியிருப்பாங்க, வந்தாரை வாழ வைக்கும் திருப்பூர் அப்படின்ட்டு வந்து. ரெண்டாவது வந்து திருப்பூர் போப்பா பொழைச்சிக்கலாம், திருப்பூரில் பொழைக்க முடியாது, எங்கேயுமே பொழைக்க முடியாது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அது முற்றிலுமே உண்மைதான் வந்து, இதில் மாற்று கருத்தே கிடையாது. எத்தனையோ பேர் வந்து பல மாவட்டங்கள்லேருந்து பல மாநிலங்கள்லேருந்து திருப்பூர் தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. திருப்பூரில் வந்து எல்லா ஊருக்காரங்களும் இருப்பாங்க. அந்தளவுக்கு வேலைவாய்ப்பு இங்கே இருக்குது. கிட்டத்தட்ட வந்து இந்த திருப்பூர் பனியன் தொழில் சார்ந்த வேலைகள் வந்து ஒரு 150ன்னு சொல்லலாம். டையிங்கில் நூல் ஓட்டி பஞ்சிலேருந்து டையிங் ஆகி கார்மெண்ட்ஸ் ஸ்டிச்சிங் போகிற வச்சு ஒரு 150 தொழில் இருக்குது வந்து. அது வந்து ஆனால் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் வர வேண்டாம்னு சொல்கிறது வந்து வேலை இல்லாமல் கிடையாது, வேலை கம்மியாக இருக்குது. ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா திருப்பூர் வர வேண்டாம்னு சொல்கிறது அந்தளவுக்கு உண்மைத்தன்மை கிடையாது. வாங்க, ஒரு இரு வாரங்கள் தான், ஒரு இரு மாதங்கள் தான், இது கண்டிப்பாக சரியாயிரும் வந்து. ஓகேங்களா? உலகமே பொருளாதாரம் வந்து வீழ்ச்சியில் இருக்குது. ஓகேங்களா? திருப்பூர் ஒன்றும் விதிவிலக்கு கிடையாது. இது கண்டிப்பாக சரியாயிரும், நம்புங்க. இது யாரும் தகவல் இப்படி சொன்னாங்கன்னா நம்ப வேண்டாம். ஏன்னா இது வந்து உண்மைத்தன்மை அந்தளவுக்கு கிடையாது. கண்டிப்பாக இது வந்து மாறிடும். ஏன்னா இந்த நூல் விலை ஏற்றது தான். ஏன்னா நம்ம மக்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலுடைய மக்கள் வந்து பெரும்பாலும் பார்த்திங்கன்னா எத்தனையோ பிரச்சனைகளை சந்திச்சிருப்போம். கொரோனாவெல்லாம் என்னங்க, வீட்டில் எப்படி கிடந்தோம், வாழ்வாதாரம் எப்படி, கொரோனாவையே பார்த்தவங்க என்ன ஒரு மாதம் வேலையில் இப்போ வந்து பார்க்க மாட்டோமா? கொரோனாவை பார்த்தவங்க, ஜிஎஸ்டியை பார்த்தவங்க, திருப்பூர் வாசிகள் டையிங் பிரச்சனையை பார்த்தவங்க, அந்த மாதிரி எத்தனையோ பிரச்சனை நம்ம பார்த்துருக்கோம். அதனால் யாரும் மனம் தளர வேண்டாம். கண்டிப்பாக திருப்பூர் வாங்க. திருப்பூர் வந்தீங்கன்னா வேலை இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி திருப்பூர் வேலை ஃபுல்லாக இருக்குங்க வந்து. தீபாவளியெல்லாம் ஆர்டர் எடுத்துருவாங்க, புரியுதுங்களா? ஓனர் சம்மந்தப்பட்ட இந்த தொழில் முனைவோர் கூட்டமைப்பு மற்ற எல்லா கூட்டமும் சேர்ந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. திருப்பூர் யாருமே கைவிட்டுற மாட்டாங்க. இதான் இது தனி மாவட்டத்தில் தான், இந்த மாநகராட்சியில் தான் தனி. இது தமிழ்நாடுன்னு திருப்பூர்னு சொல்கிறது காட்டியும் ஒரு தமிழ்நாடுன்னு சொல்லலாம் வந்து. ஓகேங்களா? அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட 10 லட்சம் தொழிலாளர்கள் வட மாநிலத்தவர், நம்ம தமிழ் மக்கள் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட 10 லட்சம் தொழிலாளர்கள் எத்தனையோ ஆண்டுக்கு எத்தனையோ கோடியை வந்து டர்னிங் ஆகுது. அதனால் வந்து நம்ம எத்தனையோ வாழ்வாதாரம் நம்ம இதில் நம்பி இருக்கோம். அதனால் யாரும் வந்து இது பண்ண வேண்டாம். நீங்கள் வாங்க, ஓகேங்களா? நம்பி வாங்க, சந்தோஷமாக போங்க அப்படிங்கிற மாதிரி வேலையெல்லாம் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னது போல் வேலை வந்து அதிகமாக இல்லை, வேலை கம்மியாக இருக்குது. இதுவும் ஒரு சில காலம்தான், கொரோனா மாதிரி இது ஒரு சர்க்கிள் தான். வாருங்கள், சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வழி வந்து தமிழ்நாட்டிலேயே எத்தனையோ தொழில் இருந்தாலும் திருப்பூர் தொழில் மாதிரி உங்களுக்கு வராது. ஓகேங்களா? நம்ம ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை அப்படின்னா என்ன, நம்ம குடும்பத்தில் அண்ணன் தம்பி அம்மா அப்பா நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்களா? அதே மாதிரி தான் திருப்பூருக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம தான் முன்னுன்னு தோள் கொடுக்கணும். ஓகேங்களா? நம்ம குடும்பம் திருப்பூருங்கிறது நம்ம குடும்பம், அதை கட்டி காப்பது நம்மளுடைய தமிழர் கையில் தான் இருக்குது. ஓகேங்களா? நன்றி, வணக்கம். இப்படிக்கு தமிழன் சிங்க தொழிலாளர் குழுவுடைய தலைவர் ஆர். சதீஷ்குமார். நன்றி, வணக்கம் தோழர்களே.
நன்றி மிஸ்டர் சதீஷ்குமார். உங்களுடைய கருத்து பிரகாரம் நல்லபடியாகவே எல்லாமே பாசிட்டிவாக நடந்த திருப்பூர் மீண்டும் ஒரு ஃபீனிக்ஸ் பறவையாக எழுந்து ஜெயிக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தில் வாழ்த்துக்கள். நண்பர்களே, உங்கள் கருத்துக்களை comment பாக்ஸில் எழுதுங்க, உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்கள். அதே போல் உங்களுக்கு அடுத்தடுத்த அப்டேட் செய்திகள் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.
ஆஹா, unnal mudiyum thambi தம்பி, அட உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி.